Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி பாரிஸில் இருக்க காளிகாம்பாள் கோயில் போக போகிறோம், வாங்க. இன்றைக்கி நம்ம மெட்ரோவில் தான் போக போகிறோம். மெட்ரோவில் பார்த்திங்கன்னா இப்போ இதை மாதிரி ஸ்கேனிங் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே போக வேண்டியதான். இது ரொம்பவே ஈஸியாக இருக்குது லைனில் நிற்காமல் போகிறதுக்காக. என்னோட பயணம் செய்த முஸ்லீம் சகோதரி மடகாஸ்கர்லேருந்து வந்திருந்தாங்க. அவங்க வடபழனிலேருந்து இப்போ மெட்ரோவில் இங்கே வராங்க. கேட்டதுக்கு ஆல் ஓவர் the India எல்லா முஸ்லீம்ஸும் வராங்க பாரிஸ்க்கு, அது ஒரு மாநாடு நடக்குதுன்னாங்க. ஸோ இன்றைக்கி நான் பாரிஸில் வீடியோ எடுத்தேன்னா அது சவுதியா இல்லை நம்ம பாரிஸானே தெரியாது. அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா உலகம் முழுக்க இருந்து வந்திருக்காங்க. மாநாடு நடக்குது, அதில் அட்டன் பண்ணுன்றதுக்காக. சரி, நம்ம கோவிலுக்கு போவோம். முழுக்க முழுக்க ஒரு சவுதிக்குள்ளே இருக்க எஃபெக்ட் தான் இருக்குது எனக்கு. இன்றைக்கி முழுக்க பார்த்திங்கன்னா இதே மாதிரி தான் வீடியோ போகும். இப்போ நம்ம வந்திருக்க இந்த சாலைக்கு அருகாமையில் தான் நமக்கு காளிகாம்பாள் கோவில் இருக்குது. வாங்க உள்ளே போயிட்டு நம்ம கோவிலுக்கான வரலாறுகளை பார்க்கலாம். காளிகாம்பாள் கோவில் ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். இந்த ஆலயத்தை தரிசிக்கிறதுக்காகவே சத்ரபதி சிவாஜி 1677இல் இங்கே வந்திருக்காரு. எடுத்த செயலில் வெற்றிகளை கொடுக்கக்கூடியவங்க தான் காளிகாம்பாள் தாயார். அது தெரிஞ்சு தான் சத்ரபதி சிவாஜி இங்கே வந்திருக்கார். இந்த கோவில் எப்போ உருவாக்கப்பட்டதுன்னா
3000 ஆண்டுகள் பழமையான ஆலயம்தான் நம்ம பார்க்கக்கூடிய இந்த காளிகாம்பாள் சன்னதி. முதல் முதல்ல இந்த சன்னதி இருந்தது பார்த்திங்கன்னா கடற்கரை ஓரமாக இருந்தது. அதுக்கடுத்தது ஐரோப்பிய நாடுகள் இங்கே வரும்பொழுது வணிகம் செய்யறதுக்காக துறைமுகங்கள் கட்டப்படுது, விரிவாக்கப்படுதுன்னும் பொழுது அந்த கடற்கரை ஓரத்தில் இருக்கிற காளிகாம்பாள் நம்ம இப்போ பார்க்கக்கூடிய இந்த இடத்துக்கு மாற்றப்பட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆலயம் எழுப்பப்பட்டது. தமிழ்நாட்டோட தலைநகரமாக இருக்கக்கூடிய சென்னை ஜார்ஜ் டவுனில் தான் இந்த ஆலயம் அமைஞ்சிருக்கு. தம்புச்செட்டியில் அமைஞ்சிருக்க இந்த ஆலயம் பார்த்திங்கன்னா விஸ்வகர்மா சமூகத்தினர் முத்துமாரி ஆச்சாரி தலைமையில் 1640ஆம் ஆண்டு தான் இந்த இடத்துல கட்டப்பட்டது. காளி அம்மன் சொன்னோன்னே நமக்கு எப்பயுமே பார்த்திங்கன்னா கையில் வந்து சூலம், அப்புறம் கபாலம், கேடயம், இதெல்லாம் இந்த ஆயுதம் தான் வச்சிருக்க மாதிரி ஞாபகம் வரும். ஆனால் கோப ரூபத்தில் இருக்க மாதிரி இங்கே பார்க்கக்கூடிய அம்மன் பார்க்கும்பொழுது காளிகாம்பாள் எழில் வடிவமாக காட்சியளிக்கிறாங்க. கொஞ்சுகின்ற முகம், குழந்தை முகம் மாதிரி ரொம்பவே அழகாக இருக்கும். ஆணவத்தை அடக்கக்கூடிய அங்குசம், பக்தர்களை பாசமாக காப்பாற்றும் பாசம், வரத முத்திரை, சோமன், சூரியன், அக்னி என்ற மூன்று கண்களோட பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக காட்சியளிப்பாங்க அம்மன். நவரத்ன மணிமகுடம், வலது கால தொங்க விட்ட மாதிரி அமர்ந்திருக்கிற இந்த கோலத்தை பார்த்தீங்கன்னா உள்ளே போய் நம்ம அமர்ந்து கிட்ட போய் தரிசிக்கலாம். அதுதான் இந்த காளிகாம்பாள் கோயிலில் ஒரு சிறப்பு.
2014ஆம் ஆண்டில் மிகப்பெரிய புதிய ராஜகோபுரம் கட்டப்பட்டது. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 1980இல் ஒரு 10 மீட்டர் உயரத்தில் சிறிய அளவில் இருந்தது. இப்போ நம்ம பார்க்கக்கூடியது மிகப்பெரிய ராஜகோபுரம். இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா அம்மன் மேற்கு நோக்கியபடி அமர்ந்திருப்பாங்க. மேற்கு நோக்கிய ராஜகோபுரம் இருக்குது. அடுத்தது கிழக்கு நோக்கிய ராஜகோபுரம் இருக்குது. இந்த ரெண்டு கோபுரங்களுக்கும் ஒவ்வொரு பெயர்கள் இருக்குது. தம்புச்செட்டி ஸ்ட்ரீட் வழியாக வரணும்போது அங்கே இருக்க கிழக்கு பார்த்த கோபுரம் நமக்கு குணவாயில் கோபுரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அரண்மனைக்காரன் தெரு வழியாக வரணும் போது அந்த கோபுரம் பார்த்தீங்கன்னா குடவாயில் கோபுரம்னுவாங்க. அம்மன் நமக்கு மேற்கு நோக்கியபடி காட்சி அளிப்பாங்க. இந்த கோவிலில் மட்டும் சிறப்பு தரிசனம் அப்படின்னு எதுவுமே கிடையாது. என்னதான் சத்ரபதி சிவாஜியாக இருந்தாலும் ஏழை குடிமகனாக இருந்தாலும் எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரே வழியில் வந்துட்டு ஒரே வழியில தான் போகணும். சிறப்பு தரிசனம் இல்லாத ஒரே ஆலயம் அப்படின்ற ஒரு பெருமைக்குரிய ஆலயம் நம்ம பார்க்கக்கூடிய இந்த காளிகாம்பாள் அம்மன் சன்னதி. அடுத்தபடியாக இந்த தலத்தில் வடமேற்கு பகுதியில் அகோர வீரபத்ரா சுவாமி இருக்கார். பௌர்ணமி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வெற்றிலை மாலை அவருக்கு நம்ம சாற்றி வழிபடுறோம் போது இன்கேஸ் யாருக்குன்னா பில்லி சுனியம் ஏவல் அதை மாதிரி யாருன்னா செய்திருக்காங்க விரோதிகள் அப்படின்னும் பொழுது அதெல்லாம் பார்த்தீங்கன்னா விலகும் அப்படின்னு இந்த ஆலயத்தில் ஒரு சிறப்பாக சொல்லப்படுது. அம்மனுக்கு விசேஷமாக எல்லா ஆலயங்களிலும் நம்ம பார்த்திங்கன்னா ஆடி மாதம் அதை தான் சொல்லுவோம். ஆனால் இங்கே காளிகாம்பாள் சன்னதியில் காளிகாம்பாள் பிறந்த ஒரு காளிகாம்பாள் ஜெயந்தி அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகை மாதம் அமாவாசை அந்த நாளை பார்த்திங்கன்னா ரொம்ப விமர்சையாக கொண்டாடுவாங்க. முக்கியமாக அந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே இங்கே இருக்கிற காளிகாம்பாள் சன்னதியில் விழா கோலம் பூண்டு இருக்கும் அப்படின்வாங்க. கண்டிப்பாக நீங்கள் வரீங்கன்னும் பொழுது முக்கியமாக இங்கே கார்த்திகை மாதங்களில் வரீங்க அப்படின்னும் போது ரொம்பவே அலங்காரங்கள் ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் பார்க்கக்கூடிய இது பார்த்தீங்கன்னா கிழக்கு நோக்கிய கோபுரம். இந்த கோபுரத்து வழியாக நம்ம உள்ளே போயிட்டு உள்ள அம்மனை தரிசிச்சுட்டு வருவோம். உள்ளே பார்த்தீங்கன்னா புகைப்படம், அடுத்தது வீடியோ எதுவுமே எடுக்க அனுமதி இல்லை. இருந்தாலும் உங்களுக்காக சத்ரபதி சிவாஜி அவர்களோட இந்த கல்வெட்டையும் அந்த சத்ரபதி சிவாஜி அவர்களோட படமும் அவங்கக்கிட்ட அனுமதி வாங்கி உங்களுக்காக நான் வீடியோ எடுத்திருக்கேன். சத்ரபதி சிவாஜி பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க காளிகாம்பாலை தரிசிக்கணும்னு ரொம்பவே ஆசைப்பட்டார். ஆனால் இங்கே பிரிட்டிஷ் ரூல் நடந்துட்டு இருக்கும்பொழுது அவர் இங்கே வராருன்னும் போது அவருக்கும் பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு இல்லை. அவர் பெரிய சத்ரபதி அப்படின்னும் போது அவர் வரார் படையோடன்னும் பொழுது இங்கே இருக்க வெள்ளையர்களும் அவர் நம்ம மேலே படையெடுக்க தான் வராருன்ட்டு இவங்களும் நினச்சிப்பாங்க. ஸோ இங்கே இருக்க வெள்ளையர்களுக்கும் அவர் வராருன்னும் போது பயம். அவருக்கும் பார்த்தீங்கன்னா இங்கே வரும் போது இங்கே இருக்க வெள்ளையர்களால் தனக்கு ஒரு படையெடுப்போ இல்லை உயிருக்கு பாதுகாப்பு இல்லாத நிலையோ இருக்குமோன்னுட்டு அவருக்கும் பயம். இந்த காலகட்டத்தில் சத்ரபதி சிவாஜிக்கு இங்கே இருக்க காளிகாம்பாலை தரிசிக்கணும். ரொம்பவே சிவாஜிக்கு, சத்ரபதி சிவாஜிக்கு காளிகாம்பாள் மேலே ரொம்பவே அவருக்கு பற்று அதிகம். அதன் காரணமாக தான் இங்கே வந்து மாறு வேடத்தில் உள்ளே இருக்க காளிகாம்பாலை தரிசிச்சுட்டு போயிட்டு அடுத்து அடுத்து பார்த்திங்கன்னா படையெடுப்புகள் ஆகட்டும், நிறைய போர்கள் ஆகட்டும், வெற்றிகளும் பெயர் உயர காரணமாக இருந்தது இங்கே இருக்க காளிகாம்பாள் அம்மனோட அருள்னே சொல்லலாம். குங்கும அர்ச்சனை நம்ம அம்மனுக்கு செய்துட்டு அந்த குங்குமம் எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம தினமும் நெற்றியில் வச்சுக்கிறோன்னும் பொழுது அது ஒரு புண்ணியம் சொல்லுவாங்க. திருவண்ணாமலையை நினைத்தால் முக்தின்னுவாங்க. காளிகாம்பாள் அம்மனுக்கு அர்ச்சனை செய்த அந்த குங்குமத்தை தினமும் நம்ம இட்டுக்கிறோன்னும் போது அதுவே ஒரு முக்தியை கொடுக்கும் அப்படின்றது ஒரு ஐதீகமாக இந்த ஆலயத்தில் கருதப்படுது. எல்லா புராணங்கள்லையும் இந்த ஆலயத்தை பற்றிய ஒரு சிறப்புகள் குறிப்பிடப்பட்டிருக்கு. முக்கியமாக மச்ச புராணம், வாமன புராணம், கூர்ம புராணம், லிங்க புராணம், பவிஷ்ய புராணம், எந்த புராணத்துலேயும் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய இந்த காளிகாம்பாள் சன்னதி ஸ்வர்ணபுரி, பரதபுரி அப்படின்ட்டு குறிப்பிட்டிருக்காங்க. அப்படின்னும் பொழுது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா 3000 ஆண்டுகளுக்கும் மேலவே பழமையான ஆலயம்னே சொல்லலாம். காஞ்சிபுரம் போயிட்டு நம்ம காமாட்சி அம்மனை தரிசிக்கிறோம், திருவண்ணாமலை போயிட்டு அருணாச்சலேஸ்வரரை தரிசிக்கிறோம். இதை மாதிரி தனித்தனியாக நம்ம தரிசிக்கிறதோட இங்கே வந்துட்டு நம்ம
அன்னை காளிகாம்பாளையும் கமடேஸ்வரரையும் சேர்த்து நம்ம தரிசிக்கும் பொழுது காஞ்சிபுரம் போன பலனும் திருவண்ணாமலை போயிட்டு வந்த பலனும் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு சேர கிடைக்கும்.
12 அம்மன்களின் அம்சங்களை ஒன்றாக கொண்டு வரதான் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய காளிகாம்பாள். இதில் முக்கியமாக காஞ்சிபுரம் காமாட்சி அம்மனோட ஒரு அம்சமும் இந்த காளிகாம்பாள் தேவிக்கிட்ட இருக்குன்னும் போது காஞ்சிபுரம் நீங்கள் போகிறீங்க அப்படின்னும் பொழுது அங்கே இருக்கிற அம்மனை தரிசித்த அந்த பலன் பார்த்தீங்கன்னா இங்கே கிடைக்கும். இந்த தலத்தில் பார்த்தீங்கன்னா இரண்டு ஒரு பிரகாரங்கள் இருக்குது. உள்பிரகாரத்தில் பார்த்தீங்கன்னா அருணாச்சலேஸ்வரர், நவகிரகம், வள்ளி தெய்வானை எல்லாம் பார்க்கலாம். அடுத்த ஸ்ரீ கமடேஸ்வரர், துர்காதேவி, சண்டி மகேஸ்வரர், பைரவர், பிரம்மா, சூரிய, சந்திரர் எல்லா தெய்வங்களையும் ஒரு சேர பார்த்தீங்கன்னா இங்கே தரிசிக்கலாம். பிரத்யங்கிரா தேவி சிலை ரொம்ப பெரிய அளவில் இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா சிறப்பு பூஜைகள் நடைபெறும். அங்கே நம்ம வழிபடுறோம் பொழுது நமக்கு பார்த்தீங்கன்னா வியாதிகள் தீரும் அப்படின்றது ஒரு ஐதீகமாக கருதப்படுது. அடுத்தபடி பௌர்ணமி 7 மணிக்கு அம்மனுக்காகட்டும் காயத்ரி தேவிக்காகட்டும் கூட்டு வழிபாடு பார்த்தீங்கன்னா இங்கே ரொம்பவே சிறப்பாக நடைபெறும். வெள்ளிக்கிழமைகளில் கன்னி பூஜை, கோ பூஜை, திருவிளக்கு பூஜை எல்லாமே சிறப்பாக நடைபெறும். நீங்கள் எப்போ போகிறதா இருந்தாலும் வெள்ளிக்கிழமைகளில் போங்க, ரொம்பவே சிறப்பானது. வெள்ளிக்கிழமைகளில் மஞ்சள் அபிஷேகம் அம்மனுக்கு செய்துட்டு அதை கொண்டு போய் நெத்தியில் வச்சுக்கிறாங்கன்னும் போது குழந்தை பேரு கிடைக்கும். இதுதான் இந்த ஆலயத்தோட முக்கியமான சிறப்பு. திருமண தடைகள் இருக்கக்கூடியவங்க கண்டிப்பாக அந்த ஆலயத்தில் குங்கும அர்ச்சனைகள் செய்துட்டு அந்த குங்குமம் டெய்லியும் வச்சுக்கிறாங்கன்னும் போது திருமண தடைகள் நீங்கும். அதுதான் முக்கியமாக இந்த ஆலயத்தில் சொல்லப்படுறது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுக்கு பக்கத்து வீதியிலேயே பார்த்தீங்கன்னா கச்சாலீஸ்வரர் ஆலயம், ரொம்பவே பழமையான ஆலயம். பாரிஸை சுற்றி நிறைய சிவாலயங்கள், தொன்மையான ஆலயங்கள் இருக்குது. இந்த சாலை வழியாக போனீங்கன்னா உங்களுக்கு காளிகாம்பாள் கோவிலோட மேற்கு கோபுரம் வரும். நீங்கள் மேற்கு கோபுரம் வழியாக வந்துட்டு இந்த சிவாலயத்துக்கும் வரலாம். அடுத்த நம்ம பார்க்க போகிற இந்த சிவாலயத்தோட சிறப்புகள் என்ன, இதை நம்ம அடுத்த பதிவில் தொடர்ந்து பார்க்கலாம். தொடர்ந்து வரக்கூடிய பதிவுகளை பார்க்கணுன்னும் போது கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி தான் ஆகணும். அப்போ தான் இங்கே இருக்கிற ஆலயங்களெல்லாம் தொடர்ந்து உங்களுக்கு வீடியோஸ் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணால் போதாது, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். தொடர்ந்து வரக்கூடிய பதிவுகளை பார்க்கணுன்னும் போது சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் காளிகாம்பாள் கோவில் வரணும், அவங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கணும், கல்யாணம் ஆகணும், குழந்தை பிறக்கணும், வேலை கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஒரு டைம் இந்த பாரிஸில் இருக்க காளிகாம்பாலோட அருளை பெறட்டும். அடுத்து நம்ம கச்சாலீஸ்வரர் கோவிலுக்கு போகலாம். அங்கே இருக்க பிரதோஷத்தை பார்க்கலாம். அடுத்த பதிவில் சந்திப்போம்.